Hi, good morning all. எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். பாருங்க, எவ்வளவு அழகாக இருக்குல்ல. இயற்கை வந்து கடவுளால் படைக்கப்பட்டது, எவ்வளவு அழகாக இருக்குது பாருங்கள். மேகங்கள் எல்லாம் வந்து ரொம்ப அழகாக சொல்ல என்ன, அந்த மலைகள் அப்படியே தொட்டுட்டு, ஸோ பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குல்ல. பாருங்கள், நல்ல குளிரான ஒரு கிளைமேட்டு, ரொம்ப அழகாக மலைகள் எல்லாம் பாருங்கள். கடவுள் எல்லாரையும் எவ்வளோ அழகாக படைச்சிருக்காரு இல்லையா? இயற்கையில் ஒன்று ஒன்றும் பார்க்கும் பொழுது எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த அளவுக்கு எப்படி அழகாக செய்ய முடியும் அப்படின்னு இருக்குல்ல. எவ்வளோ இல்லை, ஒரு ஒரு மரங்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம ஒரு சைடு ஏரியாவில் பார்த்தீங்கன்னா செம்ம வெயில், செம்ம மழை. ஒரு சில பகுதிகளில் பார்த்தீங்கன்னா வெயிலே பயங்கரமாக இருக்கும், மழையே இருக்காது, ரொம்ப வறட்சியாக இருக்கும். ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குளிர், இந்த மேகங்கள் வந்து பாருங்களேன், அந்த அப்படியே தவழ்ந்து வருது பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குல்ல. ஸோ இயற்கையை விடலை, கடவுள் ஒவ்வொரு இடத்தையும் எவ்வளோ அழகழகாக பார்த்து பார்த்து செஞ்சுருக்காரு இல்லையா? அப்போ மனுஷங்களையும் கடவுள் அப்படி தானே படைச்சிருக்காரு இல்லையா? ஒரு ஒரு மனுஷங்களுக்கும் ஒரு ஒரு குணாதிசயங்கள் இல்லையா? ஒரு சிலர் ரொம்ப சாஃப்டாக இருப்பாங்க, ஒரு சிலர் ரொம்ப கோவப்படுவாங்க, ஒரு சிலர் தொட்ட எல்லாத்துக்கும் ரொம்ப சென்சிட்டிவாக என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்க முடியாத ஒரு மனநிலையில் அப்படி இருப்பாங்க. ஸோ ஒரு ஒருத்தருக்குள்ளும் ஒரு ஒரு குணாதிசயங்கள் இருக்குது இல்லையா? பட் எல்லாரும் மனிதர்கள். நம்ம கூட நல்லவங்களும் நடக்கிறாங்க, மனசில் வந்து என்ன சொல்ல, தேவையில்லாத எண்ணங்களை வச்சிருக்கிற மக்களும் நம்ம கூட இருக்காங்க. நம்ம எல்லார் கூடயும் ஒன்றா தான் இந்த வாழ்க்கை பயணத்தில் பயணிச்சிட்ருக்கோம். நமக்குன்னு வந்து இல்லை இல்லை நான் வந்து ரொம்ப சிரிச்ச முகமாக இருப்பேன், ஸோ என் கூட சிரிக்கிறவங்க மட்டும்தான் வரணும், இல்லை என் கூட சந்தோஷமாக இருக்கிறவங்க மட்டும்தான் வரணும், அப்படி கிடையாது இல்லையா? நம்ம கூட அழுறவங்க இருப்பாங்க, நம்ம கூட எல்லாத்துக்கும் இலகுன மனம் உள்ளவங்க இருப்பாங்க, நம்ம கூட ரொம்ப கோபப்படுறவங்க இருப்பாங்க, நம்மளை முதுகில் குத்துறதுக்குன்னு ஒரு சார்ட் ஆஃப் பீப்புள் இருப்பாங்க. அவங்களுக்கு நல்லா தெரியும், ஐயோ இவங்க ரொம்ப நல்லவங்க, இவங்களை காயப்படுத்தக்கூடாது, இவங்களை கோபப்படுத்தக்கூடாதுன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இவங்களை துரோகப்படும் பண்ணக்கூடாது, இவங்களுக்கு துரோகம் செஞ்சால் அந்த துரோகத்தை இவங்களுக்கு தாங்க முடியாதுன்னு எவ்வளோ விஷயங்கள் தெரியும். ஆனால் அதெல்லாம் ஏற்றுக்கவே மாட்டாங்க. அவங்களுடைய கேரக்டர் என்ன, நம்மளை குத்தணும், நம்மளை ஏமாற்றணும், நம்ம கூடயே இருந்து நம்மளை பேக் ஸ்டாப் பண்ணணும், இதுதான் வந்து அவங்களுடைய குணமாக இருக்கும். சின்ன இடையில ஒரு ஃபோன் வந்துருச்சு. ஸோ நம்ம அப்போ பலதரப்பட்ட மக்கள் நம்ம கூட பழகுறாங்க. அப்போ பழகும் பொழுது இந்த மாதிரி ஆட்கள் கூட தான் பழகணும், இந்த மாதிரி ஆட்கள் கூட பழகக்கூடாதுன்னு நம்ம ஒரு நாளும் யோசிக்கிறது இல்லை. நம்ம எல்லார் கூடயும் பழகுறோம். எப்படி இப்போ வந்து இல்லை, நம்ம வந்து இப்போ நம்ம வீடு வந்து இப்போ என்னோடய வீடு சென்னையில் இருந்தாலும் அங்கே வெயில் இருக்குது, மழை இருக்குது, குளிர் ஓரளவு தான் இருக்குது. ஆனால் ஒரு இயற்கை காட்சிகளை ரசிக்க முடியுமானா சென்னையில் அந்த மாதிரி ஒரு இடம் கிடையாது. ரொம்ப தூரத்தில் எங்கேயாவது போனால் ஒரு சில அது என்ன சொல்லுவாங்க, அந்த பைன் ட்ரீஸு அதெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு அதை ஈஸியாக தாண்டி போனால் அதான் இருக்குது. மற்றபடி நம்ம எந்த விஷயங்களையும் நம்ம வந்து அனுபவிக்க முடியாது. அதே மாதிரி தான் அப்போ நான் என்ன பண்ணுறேன், அந்த இயற்கைகளை பார்க்கணும், குளிர்ந்த காற்றுகளை பார்க்கணும், நல்லா கிளைமேட் என்ஜாய் பண்ணால் என்ன பண்ணுறேன், நான் அங்கேருந்து இங்கே வரேன். ஸோ அதுவும் எவ்வளோ நாள் இங்கேயே நான் இருக்க முடியாது இல்லையா? இது ஒரு டைம் ஆஃப் பீரியட் தான் நான் இங்கே இருக்க முடியும். அப்புறம் என்னுடைய இடம் என்னவோ நான் அந்த இடத்துக்கு திரும்பி போயிடுவேன். அதே மாதிரி தான் மனுஷங்களுடைய வாழ்க்கையிலையும் நம்மளுடைய லைஃப்பில் நிறைய பேர் நம்ம கூட பழகலாம். நிறைய குணாதிசயங்கள் உள்ளவங்க நம்ம கூட வாழலாம். நல்லவங்களாக இருக்கலாம், அவங்களுடைய எண்ணங்கள் வேறு மாதிரி இருக்கலாம். பட் நம்ம எப்படி இருக்கோன்றதை மறந்துடக்கூடாது. நம்முடைய குணாதிசயங்கள் யாரு கூட இருந்தாலும் மாறவே கூடாது. நம்ம நம்மளாக தான் இருக்கணும், சரிங்களா? என்னதான் எண்ணெய் ஊற்றி நம்ம சமைச்சாலும் அந்த தண்ணி மேலே அந்த எண்ணெய் ஊற்றும் போது என்ன ஆகுது, அழகாக பிரிஞ்சு எண்ணெய் மேலே தனியாக நிற்கிது பார்த்தீங்களா? அந்த மாதிரி நம்ம இருக்க கற்றுக்கணும். நம்ம யாரு கூடயும் சேர்ந்துட்டு ஏய் அவங்க வந்து இப்படி இருக்காங்க, எனக்கும் அந்த குணம் வந்துச்சு, நான் இப்படி மாறினது காரணம் அவங்க தான், அப்படி கிடையாது, சரியா? யார் என்ன பண்ணாலும் சரி, நான் என்னுடைய குணாதிசயங்களை விட்டு மாற மாட்டேன், புரியுதுங்களா? என்னுடைய நல்ல காரியங்களை விட்டு நான் மாற மாட்டேன்ற எண்ணம் நமக்குள்ளே இருக்கணும். நம்ம எப்போவுமே சரி, நம்ம நம்மளாக தான் வாழணும். தாமரை இலை மேலே விடுற தண்ணி மாதிரி எங்கே இருந்தாலும் சரி, நம்ம எந்த இடத்துலையும் நம்ம ஒட்டாமல் நம்மளுடைய குணங்களை மாற்றாமல் இருக்கணும். அதுதான் நம்ம வாழ்க்கைக்கு நல்லது. நம்ம எப்படி வாழ்கிறோன்றது தான் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க பார்க்கும் பொழுது இல்லை, ச்சே இவ்வளோ ஒரு நல்ல மனுஷங்க தெரியுமா அப்படி சொல்கிற மாதிரி வாழணும். நம்ம வேறு எதுவும் சொத்து சுகம் பணம் நம்ம எல்லாருக்கும் செஞ்சுட்டு போகிற அளவுக்கு நமக்கு இல்லாமல் இருக்கலாம். சிலருக்கு இருந்தாலும் அதை செய்யணுன்ற மனசு வராது. ஸோ நம்ம பண்ணுற வேண்டிய விஷயங்கள் என்ன? நல்ல எண்ணங்கள், நல்ல நம்மளுடைய இவங்களை பார்த்தா நல்ல விஷயம், இவங்ககிட்ட போய் ஒரு 2 நிமிஷம் பேசணும்னா மனசு ஆறுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்கிற வார்த்தைகளை நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். நம்ம மட்டும் வாழ்றதில்ல, நம்ம பிள்ளைகளையும் சரி நம்ம அந்த மாதிரி வளர்க்கணும். அவங்க ஒரு ஸ்கூலுக்கு போகும்போது கூட பலதரப்பட்ட குழந்தைகள் இருக்கலாம். சில குழந்தைங்க ரொம்ப கோபமான பிள்ளைங்களாக இருக்கலாம், சில பிள்ளைங்க ரொம்ப சாஃப்டாக இருக்கலாம். யாரு கூட பழகினாலும் சரி இந்த இந்த மாதிரி நடந்துக்கும். ஒரு காலேஜ் போகும்போது எப்படி எப்படி இருந்தாலும் இந்த மாதிரி உள்ள பிள்ளைங்க கூட நீங்கள் எல்லாரு கூடயும் பழகுங்க. நம்ம யாரையும் வந்துட்டு எடுத்தோடனே இவங்க இப்படி அவங்க இப்படி நம்மளாம் யாரையும் பிரித்து பார்க்க முடியாது. சரி, நம்ம பழக பழக தான் நமக்கு தெரியும் இவங்க முதுகில் குத்துறவங்களா இல்லை நம்மளை அரவணைச்சு போகிறவங்களா நம்மக்கிட்ட அன்பாக பேசுகிறவங்களான்னு. ஸோ நமக்கு தெரியும் பொழுது யாரையும் காயப்படுத்தாமல் ஒதுங்கி நம்மளுடைய வழி என்ன, என்னுடைய வழி என்ன, நான் எப்படி வாழணும்னு நினைக்கிறேன், எனக்கு என்ன என் பெற்றவங்க கற்றுக் கொடுத்துருக்காங்க, எனக்கு என்ன என்னுடைய சமுதாயம் கற்றுக் கொடுத்துருக்கு, நான் இந்த சமுதாயத்துக்கு என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி வாழ கற்றுக்கணும். நம்ம என்ன பிறர்கிட்ட எதிர்பார்க்குறோமோ நம்ம முதல்ல அந்த மாதிரி இருக்க கற்றுக்கணும். புரியுதுங்களா? நான் சொல்கிறது கரெக்ட் தானே? அப்போ நம்ம என்ன எல்லாரும் எப்படி இருக்கணும்?
நம்மளுடைய குணாதிசயங்களை விட்டு மாறாமல் யாரு கூட பேசினாலும் சரி, யாரு கூட பழகினாலும் சரி, நீங்கள் நீங்களாக இருங்க. புரியுதுங்களா? ஏமாத்துறவங்க இருக்க தான் செய்வாங்க. யாரு தான் இந்த காலத்தில் சும்மா எது கிடைச்சாலும் யார் ஏமாத்தாமல் இருப்பாங்க? அவங்க ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சும் நம்ம ஒன்று செய்கிறோன்னா, நமக்கு ஒன்று நமக்கு தெரிஞ்சு பரவாயில்லன்னு விடுறது ஒரு ரகம் இல்லையா? ஐயோ இவங்க நம்மளை ஏமாற்றுவாங்களா, நான் கடைசி வரைக்கும் எதிர்பார்க்கவே இல்லை, இவங்க என்னை ஏமாற்றிட்டாங்களா அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறதை விட ஃபஸ்ட்டே இவங்களை பற்றி தெரியும் பொழுதே ஒரு மனநிலைமைக்கு வந்துடணும். இவங்க இப்படி தான், இதை யாராக வேணா இருக்கட்டும், இவங்க இப்படி தான், நான் என்னுடைய வழியை பார்த்து போகிறேன், என்னால் நான் போகிற வழியில் கல் முள் கரடு எல்லாமே இருக்கும், நான் அதை இதுலேருந்து எப்படி ஒதுங்கி போகணுன்றதை நம்ம பார்த்துக்கணும். நம்ம நடக்கிற ரோட்டில் கல்லுகள் இருக்குது, முள்ளுகள் இருக்குது இல்லையா? நம்ம என்ன பண்ணுறோம், அழகாக செப்பல் போட்டுக்கிறோம், அதை மிதிக்காமல் ரொம்ப அழகாக போகிறோம். ஆனால் அதையும் தாண்டி, அந்த செருப்பையும் தாண்டி சில ஆணிகளோ சில முட்களோ என்ன பண்ணும், நம்ம காலில் குத்திடும். அந்த மாதிரி தான் சில உறவுகளும் நம்ம என்னதான் ப்ரொடெக்ஷனாக இருந்தாலும் அதையும் தாண்டி நம்ம மனதை ரொம்ப காயப்படுத்திடும். அந்த மாதிரி காயங்கள் நமக்கு வந்தாலும் எதுக்கும் கவலைப்படாதீங்க. வாழ்க்கை ரொம்ப அழகானது. என்ன நம்ம காயம் பட்டாலும் சரி, அதுலேருந்து நமக்கு வெளியில் வர்றதுக்குரிய சக்தியை வந்து இந்த இயற்கையும் கடவுளும் நமக்கு கொடுத்துருக்காரு. ஸோ அதுலேருந்து வெளியே வந்துட்டு நம்ம வாழ்க்கையை பார்த்து போகணும். ஐயோ இவங்க என்னை காயப்படுத்திட்டாங்க, இவ்வளோதான் என் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு நாளும் நினைக்காதீங்க. வாழ்க்கை வாழ்கிறதுக்கு தான், அழகான வாழ்க்கையை வாழுங்க. என்ன காயங்கள் வந்தாலும் சரி, என்ன கஷ்டங்கள் வந்தாலும் சரி, சந்தோஷமாக இருங்க. வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்க கற்றுக்கோங்க. நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்கள் கூட இருக்கிறவங்களையும் சந்தோஷமாக வைக்க கற்றுக்கோங்க. இதுதான் நான் இன்றைக்கி சொல்ல நினைக்கிறது. ஸோ நீங்கள் நீங்களாக இருங்க, நன்மையை செய்யுங்க. நம்மளால் நன்மை மட்டும்தான் செய்ய முடியுமானா அதெல்லாம் கிடையாது. நம்ம எப்பவும் தீமையும் செய்வோம். நம்ம என்ன கடவுளா நல்லது மட்டும் செய்ய, ஐயோ நான் யாருக்குமே கோபப்படாமல் எல்லாருக்கும் நல்லவனாக வாழணும்னா சத்தியமாக முடியாது. நம்ம எல்லாரையும் சந்தோஷப்படுத்தணும்னு நினச்சா அதுவும் முடியாது. ஸோ நம்ம நம்மளாகவே வாழ்வோம். நம்ம நம்மளுடைய வாழ்க்கையை பார்த்து சந்தோஷமாக வாழலாம். எது நல்லதோ எது கெட்டதோ அதை யோசித்து அதுக்கேற்ற மாதிரி வாழ கற்றுக்கோங்க. எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. சந்தோஷமாக தீபாவளி கொண்டாடுங்க. இயற்கையோடு ரசித்து வாழ கற்றுக்கோங்க. நீங்கள் நீங்களாக வாழுங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். சந்தோஷமாக இருங்க. என்ன நடந்தாலும் சரி, வாழ்க்கையில் என்ன சோர்வுகள் வந்தாலும் சரி, இது இல்லை எனக்கு இந்த கஷ்டமாக இருக்குது, நான் இந்த தீபாவளியை எப்படி கொண்டாடுவேன் அப்படின்னு சொல்லி கவலையோடு இருக்கீங்களா? பரவாயில்ல விடுங்க. கடவுள் நமக்கு எல்லாத்தையும் கொடுத்துருக்காரு இல்லையா? இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழுங்க. அடுத்த தீபாவளியில் இன்னும் நிறைய நன்மைகள் நடக்கும்னு பாசிட்டிவாக நினைங்க. சந்தோஷமாக இருங்க. Take care. Love you.